Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்க போவோம். கடாயில் ஹீட் ஆனோன்னா ஆயில் ஊற்றிக்குவோம். அதில் 150 கிராம் கத்திரிக்காயை வெட்டி அலசி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்து வதக்குவோம். வதக்கையில் அது கூட மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதக்குவோம். அது வதங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அது கூட 4 சின்ன தேங்காய் துண்டுகள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு கரைச்சி வச்சுருக்க புளிச்சாறையும் ஊற்றிக்குவோம். உப்பையும் சேர்த்து ஒன்றா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வாங்க, கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு, அதை எடுத்துருவோம். அப்படியே எடுத்துட்டு இப்போ அதே ஆயிலில் உளுந்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, இது கூட 50 கிராம் சின்ன வெங்காயம், அது கூடவே 50 கிராம் வெள்ளைப்பூடு தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இப்போ இது நல்லா கிளறி விடுவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றப்ப நல்லா வதங்கி நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். அப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்குவோம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம வந்துட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல தனியாக, அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம். உப்பு பத்தாதவங்களுக்கு வேணும்னா இப்போ சேர்த்துக்குங்க திரும்ப. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா வத்தட்டும்.
நல்ல குழம்பு கொதிக்க நல்லா சுண்டி வத்திருச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. திரும்பவும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.